கிருஷ்ணகிரி அருகே உள்ள சூலாமலை கிராமத்தில் நடைபெற்ற பொது விநியோக திட்டம் மக்கள் குறைத்த கூட்டத்தில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர் இதில் சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கலந்து கொண்டார் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரையு அவர்களின் உத்தரவின்படி பொது விநியோக திட்டத்தின் மூலமாக பொதுமக்களின் தீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது இதே போல கிருஷ்ணகிரி அருகே உள்ள சூலாமலை கிராமத்தில் பொது விநியோக திட்டத்தின் மூலமாக பொது விநியோக திட்டத்தின் மூலமாக பொதுமக்களின் குறை தீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது குடிமை பொருள் வழங்கல் தனி வருவாய் ஆய்வாளர் சின்னசாமி பொறியாளர் விக்னேஷ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த குறைதீர்க்கும் கூட்டத்தில் பல்வேறு கிராமங்களை சேர்ந்த மக்கள் குடும்ப அட்டைகளில் பெயர் திருத்தம் சேர்த்தல் நீக்கம் முகவரி மாற்றம் போன்ற குறைபாடுகள் உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட்டது மேலும் இந்த சிறப்பு முகாமில் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் மாவட்ட பொது விநியோக திட்ட ஆலோசனைக் குழு உறுப்பினருமான டாக்டர் சந்திரமோகன் கலந்து கொண்டு பேசுகையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் உத்தரவின்படி அனைத்து கிராமங்களிலும் பொது விநியோக திட்டம் சார்பில் மக்கள் குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல் பெயர் நீக்குதல் கடை மாற்றம் ரேஷன் கடை குறைகள் குறித்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டது இதற்காக தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் மாவட்ட வழங்கல் அலுவலர் ஆகியோருக்கு சமூக நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார் மேலும் நிகழ்ச்சியில் நுகர்வோர் சங்கம் மாநில இணைச் செயலாளர் மற்றும் செய்தித் தொடர்பாளர் ஜெய்சன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் சூறாமலை என்ற கிராமத்தில் தமிழக அரசு அறிவித்த பொது விநியோக திட்ட குறைத்துவார் இந்த கூட்டத்தில் வட்ட வளங்கள் அளவில் பர்மபதி அவர்கள் தொடக்க வைச்சாங்க இந்த நிகழ்ச்சியில் தனி வருவாய் ஆய்வாளர் புதுமைப்பூர்வ வளங்கள் துறை சின்னசாமி அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மக்களுடைய குறைகள் தீர்க்கப்படுகிறது குடும்ப அட்டையில் ரேஷன் கரையில் பெயர் மாற்றம் குடும்ப வந்து பெயர் நீக்குதல் தடை மாற்றம் போன்ற விண்ணப்பங்களை பெற்று இன்றைய தினமே அந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை பொருள் வழங்க தனி வருவாய் ஆய்வாளர் சின்னசாமி அவர்களும் மரியாதைக்குரிய பொறியா பொறியாளர் விக்னேஷ் அவர்களும் நிகழ்ச்சியை கலந்து கொண்டு குறைகளை தீர்த்தார்கள் இன்னைக்கு பாருங்க எந்த அரசுமே இதுக்கு முன்னே இந்த அரசு மக்களை வந்து சந்திக்காது ஆனா இந்த தமிழக முதலமைச்சரோட உத்தரவுப்படி மக்களை தேடி அதிகாரிகள் மக்களை தேடி முதல்வர் என்ற திட்டத்தை உருவாக்கி இன்னைக்கு மக்களுடைய குறைகள் இல்லாமல் நிவர்த்தி செய்யப்படுகிறது அந்தந்த கிராமப்பகுதியும் காசுதாரெல்லாம் வராங்க என்பது ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்குது இதற்காக தமிழக அரசுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட வளங்கள் மற்றும் நுகர்வார் பாதுகாப்புத்துறை அலுவலர்